அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நான் தொடர்ந்து நம்ம யூஜிடிஆர்பியோட அந்த நியமன தேர்வினுடைய எல்லா தகவல்களையும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதே போல் எஸ்ஜி இடைநிலை ஆசிரியர்களினுடைய நியமன தேர்வு சம்பந்தமான வீடியோக்களை கூட நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோவை வந்து நான் போட போகிறேன். இடைநிலை ஆசிரியர்களினுடைய இந்த நியமன தேர்வு தள்ளி போதனத்துக்கான காரணம், இடைநிலை ஆசிரியர்களினுடைய அந்த காலி பணியிடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது, ஏன் அதை வந்து அறிவிக்கலை? அதற்கான காரணம், இடைநிலை ஆசிரியர்களினுடைய அந்த பணியினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த தகவல், இடைநிலை ஆசிரியர்களினுடைய அடிப்படை ஊதியம், புதிதாக ஒரு பணி நியமனம் பெறக்கூடிய ஒரு எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரோட அந்த ஊதியம் வந்து எவ்வாறு இருக்கும், அவர்களுக்கான அந்த ப்ரொமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். இது சம்மந்தமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதலாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களினுடைய அந்த நியமன தேர்வு தேதி வந்து மாற்றப்பட்டிருக்குது. அதில் வந்து நிர்வாக காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்களினுடைய அந்த வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அரசு வந்து தேடிட்டு இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் காரணத்தை நான் சொல்கிறேன். நான் இதே போல் தான் யூஜிடிஆர்பியோட அந்த இதில் நான் சொன்னேன், கட்டாயமாக வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதன்படி தான் வந்து அவங்களும் வந்து அந்த வேக்கன்சியை வந்து ஒரு அறுநூற்றி பத்து வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து அறிவிச்சிருக்கிற வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தெட்டு மட்டுமே. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து அந்த தேர்வு தேதி வந்து தள்ளி போயிருக்கு. இந்த ஜூன் மாதம் நடக்க இருந்த தேர்வு தேதி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர், ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர், இப்போ ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கிற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், ஏற்கனவே அரசு பணியில் இருக்கக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்கணும். இது இந்த மாதம் வந்து நடத்துகிறதா இருந்தாங்க. அதுவும் கூட ஒரு சில அந்த வழக்குகளினால் அது தள்ளி போயிருக்கு. அதனால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணி நிரவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏற்கனவே பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு உபரி ஆசிரியர்கள் யாரேனும் வந்து அவங்கள கண்டறிஞ்சு இல்லாத இடங்களுக்கு, காலி பணியிடங்களுக்கு வந்து அந்த ஆசிரியர்களை வந்து தூக்கி போடுவாங்க. இப்போ வந்து உதாரணமாக ஒரு பள்ளியில் வந்து ஒரு மூன்று இடைநிலை ஆசிரியர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் ஒரு இடைநிலை ஆசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர் வந்து இல்லை அப்படின்னும் போது எங்கே மாணவர் வந்து அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த பள்ளிக்கு அந்த ஆசிரியரை வந்து தூக்கி போடுறதை தான் நம்ம பணி நிரவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ பணி நிரவல் வந்து இப்போ தான் நடந்திருக்கு, ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் நடந்திருக்கு. அந்த பணி நிரவலை வைத்து தான் தமிழகம் முழுக்க எவ்வளவு இடைநிலை ஆசிரியர்களினுடைய காலி பணியிடம் இருக்குது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அரசு வரும். இந்த பணி நிரவலை வந்து மேற்கொண்ட பிறகு அந்த பொது மாறுதலை வந்து நடத்திவிட்ட பிறகு அந்த மொத்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு காலி பணியிடத்தை வந்து அறிவிக்கலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனையும் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிர்வாக காரணங்களால் தேர்வு தேதி வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வு தேதி தள்ளி வைக்கப்பட்டிருப்பது வந்து தேர்வர்களுக்கு உண்மையாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொல்லும்போது அந்த தேர்வு தேதி தள்ளி வைப்பு என்பது அந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த காரணங்களுக்காக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கலாமா அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்திலையும் வந்து அவர்கள் இருப்பது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. ஏன் அப்படின்னும் போது பார்க்கும்போது நிச்சயமாக காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை வந்து கட்டாயமாக அதிகரித்து தாங்க ஆகணும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது கடந்த அரசு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் முதல் ஆசிரியர் தகுதி தேர்வு நடந்தது. அதில் ஒரு ஐயாயிரம் காலி பணியிடங்கள் தான் முதல்ல வந்து அறிவிக்கப்பட்டது, டென்டேட்டிவாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வு முடிவு, ஆசிரியர் தேர்வு முடிவு வந்த பின்னாடி தேர்ச்சி பெற்ற அத்தனை பேருக்குமே கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே பணி வாய்ப்பு வந்து வழங்கினாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. வந்த உடனே வந்த உடனே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க பத்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்களை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு இரண்டாயிரம் இடைநிலை ஆசிரியர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர்களை வந்து கடந்த ஆட்சி காலத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணது வந்து உண்மையிலாவே அந்த பெரிய ஒரு சாதனையாகவே வந்து பார்க்கப்படுது. அப்பாயின்மெண்ட் ஆன அத்தனை பேருமே அந்த அந்த இரும்பு பெண்மணி முன்னாள் முதல்வரின் மீது ஒரு அளவற்ற அன்பு மரியாதை இன்றைக்கி வச்சிருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இதே போலவே இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் ஒரு ஒரு பெரிய ஒரு பல்கான ஒரு போஸ்ட்டை வந்து அறிவித்து ஒரு நிதி சுமை அப்படின்றது வந்து நீங்கள் எதுக்கோ வந்து நிதியை வந்து தாராளமாக வந்து எடுத்து செலவு பண்ணுறீங்களே, ஒரு கல்விக்கான ஒரு முதலீடு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா கலைஞருக்கு வந்து இது ரொம்ப நல்லாவே தெரியும். கல்விக்கு வந்து போடக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா முதலீடு அப்படின்றது மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கு வந்து தெரியும். அவர் வழியில் வந்த நம்முடைய அந்த சமூக நீதி புதல்வர் புதல்வர் அவர்களுக்கும் இது தெரியணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். தெரியும், கட்டாயமாக தெரியும். ஆனால் நிதி அப்படின்றது ஒரு பெரிய சுமையாக இருக்கிறத நாங்களும் வந்து புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் கூட இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவான பணியிடங்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தமிழக அரசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நியமன தேர்வு இது அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இல்லை, நாங்களும் சொல்ல வேண்டியது இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த யூஜிடிஆர்பியோட அந்த காலி பணியிடத்தையும் வந்து நீங்கள் அதிகரிக்கல, வெறும் அறுநூற்றி பத்து பணியிடங்கள் தான் அறிவிச்சிங்க. அதையும் வந்து பேக்லாக் வேக்கன்சி, ஷார்ட்ஃபால் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு முந்நூறுக்கு மே மேலே வேக்கன்சி வந்து அதிலே வந்து போயிடுச்சு. இப்பயாவது இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடம் தற்போதைய நிலவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஏன் டிஆர்பியை கூட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறாயிரம் பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்கள் இருப்பதாக டென்டேட்டிவாக வந்து அறிவித்தாங்க. அவர்களுடைய அந்த ஆண்டு திட்டத்தில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன், இன்னும் ஒரு இரண்டாயிரமாவது வந்து பணியிடத்தை வந்து சேர்த்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பணியிடமாக ஒரு மூவாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்களாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தேர்வுகளின் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம். இது பெரிய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், உங்களுக்கு தெரியாது இல்லை. தயவு செய்து ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கட்டத்தை வந்து தாண்டி தான் வந்து இந்த நியமன தேர்வுக்கு வந்து எழுத வராங்க. ஸோ நியமன தேர்வில் வந்து அத்தனை பேருமே வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்றது எங்களோட இந்த யூடியூபர்ஸ் அப்புறம் அந்த அகாடமி நடத்தக்கூடிய எல்லோரினுடைய அந்த இது. ஏன்னா மாணவர்கள் எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய உழைப்பை போட்டு காத்திருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸோ தயவு செய்து அந்த வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் தேர்வர்களுக்கு நான் சொல்கிறது அதுதான், கட்டாயமாக வேக் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிச்சயமாக இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு ப்ளஸ் வந்து இந்த பணி நிரவல், இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான இந்த ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர், இந்த பணி நிரவல் வந்து ஏற்கனவே பணி நிரவல் நடந்துருச்சு. ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் நடந்தால் அந்த காலி பணியிடம் அப்படின்றது வந்து இறுதி செய்யப்பட்டு விடும். ஸோ நிச்சயமாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, கட்டாயமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்களாவது அதிகரிக்கும். அதிகரித்து ஒரு மூணாயிரம் ப பணியிடங்களையாவது அவர்கள் நிரப்புவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கிறதா நான் பார்க்குறேன். நிச்சயமாக ஒரு சில தகவல்கள்லாம் வந்து நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. டிஆர்பி சைட்லேருந்தும் சரி, தமிழக அரசினுடைய செய்தியிலையும் சரி, நம்ம ஏற்கனவே கல்வித்துறையில் இருக்கிறதுனால அந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் சொல்கிறேன், நிச்சயமாக மூவாயிரம் பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அது இருக்குது. ஸோ விடாமல் விடாமுயற்சியோட நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு இதோடு நீங்கள் வந்து படிக்கணும். உண்மையாகவே இந்த பணியினுடைய தன்மையை பார்ப்போம். இப்போ காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டோம். பணியினுடைய தன்மை வந்து பார்க்கலாம். பணி வந்து உண்மையாகவே சிறப்பான ஒரு பணிங்க. கல்வி பணி, ஆசிரியர் பணி, அறப்பணி அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதற்கு நம்ம அர்ப்பணிக்கணும். நிச்சயமாக இந்த தேர்ச்சி பெற்று இந்த இடைநிலை ஆசிரியர் பணி வாய்ப்பு பெறக்கூடியவர்கள் பாக்கியசாலிகள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் எந்த துறையை காட்டிலும் ஆசிரியர் துறை அப்படின்றது வந்து மனதளவிலும் சரி எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆத்மார்த்தமாக பணிபுரியக்கூடிய ஒரு தொழிலாக வந்து இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு பெரிய ப்ரெஷரெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து ஒரு டெடிகேஷனோடு நீங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிச்சயமாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அந்த பணியை வந்து செய்யும்போது உண்மையாகவே நம்ம நமக்கு வந்து சேர வேண்டியதெல்லாம் வந்து சேருங்க. அது அது நடக்குதுங்க. நாங்கள்லாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியினுடைய தன்மை அருமையான பணிங்க. அதில் ப்ரெஷர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆன்லைன் வந்தாச்சு. அட்டண்டன்ஸ்லேருந்து ஒரு ட்ரைனிங்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மோடுக்கு வந்து வந்தாச்சு. சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி கல்வித்துறை வந்து பக்காவாக வந்து கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களும் சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அருமையான பணிங்க இடைநிலை ஆசிரியர்கள் பணி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊதியம். ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு ஊதியம் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன பே கமிஷனில், இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து பே கமிஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. போன பே கமிஷனில், ஃபிஃப்த்து பே கமிஷனில், சிக்ஸ்த்து பே கமிஷனில், இந்த பே கமிஷனில் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஊதிய வித்தியாசம் அப்படின்றது ஒரு ஆயிரம் ரூபா தாங்க இருந்தது. அந்த ஃபிஃப்த்து பே கமிஷனில் ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு ஊதிய வித்தியாசம் தான் இருந்தது. ஏன்னா எல்லோருமே ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள், அவர்களுக்கு வேரியேஷனை காட்டணும். அந்த கிரேடு வகையில் வேரியேஷனை காட்டிட்டு அந்த அடிப்படை ஊதியத்தை ஒன்றாவே வச்சிருக்கலாம். ஆனால் வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான கல்வி தகுதி அப்படின்றது டிப்ளமோ டிப்ளமோ கேடர். இடைநிலை ஆசிரியர்களின் கல்வி தகுதி அப்படின்றது ப்ளஸ் டூக்கு அப்புறம் ஒரு டிப்ளமோ கேடரில் வந்து இருக்காங்க. ஆனாலும் அவர்களுக்கான அடிப்படை ஊதியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட லெவல் டென்னில் இருபது ஆறுநூறு தாங்க அவங்களுடைய அடிப்படை ஊதியம். பேசிக் வந்து இருபது ஆறுநூறு. இது சரியான ஊதியமே கிடையாது. இதற்கான நிறைய வந்து போராட்டங்கள் வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. ஆமாம், இது வந்து பே வந்து குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாண்புமிகு அரசே வந்து ஒத்துக்கொண்டு ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது இந்த பேவை வந்து எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்ற வகையில். ஸோ நிச்சயமாக இந்த பே வந்து இந்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நானூறு ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை ஊதியம் முப்பத்தாறு நானூறு. ஆனால் செகண்ட் கிரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறுநூறு. இந்த இருபது ஆறுநூறு வந்து யாருக்கான பே அப்படின்னா ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான, ஒரு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான ஊதியம் தான் இந்த இருபது ஆறுநூறு அப்படின்ற பே ஸ்கேல். இது நிச்சயமாக மாறணும் அப்படின்றது எல்லாரினுடைய அந்த கருத்தாக வந்து இருக்குது. நிச்சயமாக மாறும். இந்த அரசு வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த பேசிக்கை வந்து மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதுக்கு வந்து ஒரு குழுவை வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த பே மாறுதல் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக வரக்கூடிய ஆசிரியர்களுக்கும் வந்து பொருந்தும். சரி, இப்போ முதல் மாதம் வந்து ஒரு இடைநிலை ஆசிரியராக அப்பாயின்மெண்ட் ஆனால் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறுநூறு. டிஏ, இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அகவலைப்படி. அகவலைப்படி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசிக்கில் வந்து பாதிங்க. பேசிக்கில் வந்து பாதி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூறு, பத்தாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்ஏ, ஹெச்ஆர்ஏன்னு சொல்லுவாங்க, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறுங்க. நகராட்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரியும், மாநகராட்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரியும் மாறும். அடுத்து மெடிக்கல் அலவன்சஸ் ஒரு முந்நூறு. இதுதாங்க சேலரி. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி இரண்டு ரூபா, முப்பத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் முதல் மாத சம்பளமாக, மொத்த சம்பளம் நான் சொல்கிறது, இதில் பிடிப்பு எதுவும் இல்லாமல் மொத்த சம்பளம் வந்து முதல் மாதம் வந்து இடைநிலை ஆசிரியர் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ப்ளஸ்ஸு இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த அரசு வந்து இவர்களுக்கு அந்த பே அனாமலி முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஊதியத்தை கொடுத்தாரு. இந்த ஊதியம் மட்டும் இல்லாமல் பிபி பர்சனல் பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டாயிரம் ரூபாயை வந்து வழங்கியிருக்கிறாங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு. ஏன்னா இவர்களுக்கு வந்து ஊதிய முரண்பாடு இருக்குது, ஊதியம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசே ஒத்துக்கிட்டு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பேவா, பர்சனல் பேவாக வந்து வழங்கியிருக்கிறாங்க, தனி ஊதியமாக வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து டிஏ வந்து கிடையாது, இதுக்கு வந்து டிஏ வந்து கிடையாது. அது ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம சம்பளத்தை கூட கூட்டிக்கலாம். அப்போ முத மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சனல் தனி ஊதியத்தோடு சேர்த்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முதல் மாதம் வந்து சம்பளமாக கிடைக்கும். இதில் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து சிபிஎஸ் போயிடும். ப்ளஸ் வந்து அந்த குடும்ப நலநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து போக ஒரு ஃபோர் தௌசண்ட் போயிடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மொதல் மாதம் வந்து உங்களுக்கு முப்பதனாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு ஊதியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு சேலரி தான். அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன். ப்ரொமோஷன் எப்படி இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக அந்த ப்ரொமோஷன் ரொம்ப தொய்வாக தான் வந்து போயிட்டுருக்குங்க. இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இடைநிலை ஆசிரியர்கள் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு பேட்ச் வந்து ஆயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு, அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே வந்து இன்னும் ப்ரொமோஷன் ஆகாமல் அப்படியே இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து நியமனம் செய்யப்பட்டவர்கள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதனாயிரம் பேர், இருபதனாயிரம் பேர். அதில் வந்து ஓய்வு பெற்றவர்கள், அப்புறம் ஓரளவு ப்ரொமோஷனில் போனவங்க, இவர்களெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பதினைந்தாயிரம் பேர் வந்து எந்த ப்ரொமோஷன்லேயும் போகல. ரொம்ப ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு ப்ரொமோஷனு. இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அது நல்ல விஷயமா என்னன்னு எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயந்தான். அதாவது டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருந்தா, paper two T E T paper two pass பண்ணியிருந்தா இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பட்டதாரி ஆசிரியர்களாக ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது வந்து அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூணில் வந்து அது சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அந்த இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஒரு சின்ன திருத்தம் வந்து வரப்போகுது செகண்ட் கிரேடுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேடு ஒரு செகண்ட் கிரேடு வந்து பிரைமரி ஹெச்எம்மாக தான் ஆக முடியும், பிரைமரி ஹெட்மாஸ்டர் தான் ஆக முடியும். அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பிடி ஆக முடியும். ஆனால் இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையில் ஒரு சின்ன திருத்தம் வந்து உருவாக போகுது. அந்த திருத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ண ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து நேரடியாக பிடி ஆகலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து வரப்போகுது. அந்த தீர்ப்பு வரும்போது ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ வரக்கூடிய எல்லாருமே அவங்க ஈஸியாக வந்து ஓரிரு ஆண்டுகள்லேயே வந்து பிடி ப்ரொமோட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து பிளாக் வைஸாக ஒன்றிய அளவில் வந்து சீனியாரிட்டி இருந்தது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு. அதனால தான் இந்த ஒரு தொய்வு இருந்தது, பதவி உயர்வு வந்து போக முடியாமல் எல்லாருமே தவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஸ்டேட் லெவலில் வந்து சீனியாரிட்டி பண்ணிட்டாங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு. ஸ்டேட் லெவலில் யார் வந்து சீனியரோ அவங்க தான் முதல்ல வந்து ப்ரொமோட் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விதியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சீக்கிரமே அந்த ப்ரொமோஷனெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு துறை, அருமையான ஒரு பணி. நிச்சயமாக நல்லா படிங்க. இதுதான் ஊதியம், இதுதான் பணியினுடைய தன்மை. ப்ரொமோஷன் லொட்டு லொஸ்கா அதெல்லாம் வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். முதல்ல உள்ள நுழையணும். பெண்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு பணியாக வந்து இருக்க போது. ஆனாலும் இப்போ போன முறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் வந்து பாஸ் பண்ணியிருந்தா டிஇடியில் அந்த பத்தாயிரம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் பெண்களாக இருப்பாங்க. எட்டாயிரம் பேர் உள்ள வெறும் இரண்டாயிரம் பேர் தான் தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க ஆண் ஆசிரியர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆனாங்க. இந்த முறை அவ்வாறு நடப்பதற்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். இப்போ ஃபாலோ பண்ணுறது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். அதனால் ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து சரிசமமாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணாயிரம் பேர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆனாங்கன்னா நிச்சயமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு நிச்சயமாக ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்களும் ஒரு ஆயிரத்தி அறநூறு பெண்களும் வந்து நிச்சயமாக இருப்பாங்க. சரிசமமாக ஏறக்குறைய சரிசமமாக அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த தேர்வில் முழு கவனம் வைத்து மிக சிறப்பாக உங்களுடைய அந்த வேலையை வந்து செய்யுங்க. அதற்கான பலன் வந்து காத்திருக்கு. நான் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எவ்வளவு கடின உழைப்பு போடுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கான பலன் வந்து தயாராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. தேர்வை எதிர்நோக்கி காத்திருக்கிற மிக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிற நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்கள். நிச்சயமாக யூஜிடிஆர்பி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஸ்டியூட்டோட எல்லா அகாடமியோட கொஷின்ஸையும் அடித்து தூக்கி சாப்பிட்டுருச்சு. அந்த அளவுக்கு டஃப்பாக இருந்தது. இது காம்படிஷன், அடுத்த நியமன தேர்வு அப்படின்றதுனால நிச்சயமாக இதுவும் டஃப்பாக கடினமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு அகாடமியில் வந்து இது பண்ணி இந்த ஒரு மாதங்களை வந்து முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நம்ம சாதிக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம சொல்ல போ சொல்ல வேண்டிய விஷயம் தமிழ், அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் ஆங்கிலமும் கணிதத்தையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அது ரெண்டுத்தையும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக ஆங்கிலமும் கணிதம் தான் இந்த பணியிடத்தை வந்து நிர்ணயிக்க போகக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ஸாக வந்து இருக்கும். நீங்கள் நல்லா பண்ணுங்கள், நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.